அன்பில் பிறந்த இறைக்குலம் நாமே, அன்பினை காத்து அறம் வளர்ப்போமே, அறம் வளர்ப்போமே. ஒரு மனத்தோராய் அனைவரும் வாழ்வோம், அருளொளி வீசும் ஒரு வழி போவோம். ஒரு மனத்தோராய் அனைவரும் வாழ்வோம், அருளொளி வீசும் ஒரு வழி போவோம். பிரிவினை மாய்த்து திருமறை காப்போம், பிரிவினை மாய்த்து திருமறை காப்போம், ஒருமையில் இறைவன் திருவுளம் காண்போம்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியானவரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய திருப்பலியிலே இன்றைய நாளில் பிறந்த தினத்தை கொண்டாடும் எட்வர்ட் சுரேன் பெனடிக்ட் என்பவருடைய நன்றியாகவும் தொடர்ந்து சுகமும் பாதுகாப்பு வேண்டியும், எட்வர்ட் தேவதாசன் என்பவரின் 93வது பிறந்த தின நன்றியாகவும், ரவிக்குமார் மிஸ்டிகா கிஷோனா என்பவரின் பிறந்த நாள் நன்றியாகவும் ஒப்பு கொடுத்து ஜெபிப்பதோடு, மரித்த மேவி டிலிமா மேக்ஸ்வெல் டிலிமா என்பவருடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காகவும் இத்திருப்பலியில் ஆண்டவரிடம் மன்றாடுவோம். எங்கள் ஒவ்வொருவருடைய கருத்துக்களையும் இணைத்தவர்களாய் இத்தூய திருப்பலியை தகுந்த முறையில் ஒப்புக் கொடுக்க எங்களுடைய குற்றம் குறைகளை நினைத்து மனம் வருந்துவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும்
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்விற்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக.
ஆண்டவரே, உமது அருள் என்றும் எங்கள் முன் செல்லவும் எங்களை தொடர்ந்து வரவும் உம்மை வேண்டுகின்றோம். அதனால் நாங்கள் நற்செயல் புரிவதில் என்றும் கருத்தாயிருக்கச் செய்வீராக. உம்மோடு தூய ஆவியின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவரும் எங்கள் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமீன்.
முதல் வாசகம். பிற இனத்தவராகிய நீங்களும் இயேசு கிறிஸ்துவுக்கு உரியவர்களாய் இருக்க அழைப்பு பெற்றிருக்கிறீர்கள். திருத்தூதர் பவுல் உரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து இன்றைய வாசகம். அதிகாரம் 1, திருவசனங்கள் 1 தொடக்கம் 7. கடவுளின் அன்பை பெற்று இறை மக்களாக அழைக்கப்பட்டுள்ள உரோமை நகர மக்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் பணியாளனும் திருத்தூதனாக அழைப்பு பெற்றவனும் கடவுளின் நற்செய்தி பணிக்கென ஒதுக்கி வைக்கப்பட்டவனுமாகிய பவுல் எழுதுவது. நம் தந்தையாம் கடவுளிடம் இருந்தும் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவிடம் இருந்தும் உங்களுக்கு அருளும் அமைதியும் உரித்தாகுக. நற்செய்தியை தருவதாக கடவுள் தம் இறைவாக்கினர் வழியாக ஏற்கனவே திருமறை நூலில் வாக்களித்திருந்தார். இந்த நற்செய்தி அவருடைய மகனை பற்றியதாகும். இவர் மனிதர் என்னும் முறையில் தாவீதின் வழிமரபினர். தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்ட நிலையில் வல்லமையுள்ள இறைமகன். இவர் இறந்து உயிர்த்தெழுந்ததால் இந்த உண்மை நிலைநாட்டப்பட்டது. இவரே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. பிற இனத்தார் அனைவரும் அவர் மீது நம்பிக்கை கொண்டு அவருக்கு கீழ்ப்படியுமாறு இவர் பெயர் விளங்க இவர் வழியாகவே நாங்கள் திருத்தூதர் பணி செய்வதற்குரிய அருளை பெற்றுக்கொண்டோம். பிற இனத்தவராகிய நீங்களும் இயேசு கிறிஸ்துவுக்கு உரியவர்களாயிருக்க அழைப்பு பெற்றிருக்கின்றீர்கள். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல். ஆண்டவரே தம் மீட்பை அறிவித்தார் என்று கூறவும்.
ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார்.
ஆண்டவருக்கு புதியதோர் பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன.
ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார்.
ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார். பிற இனத்தார் கண்முன்னே தம் நீதியை வெளிப்படுத்தினார்.
ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார்.
இஸ்ரேல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்ட தமது பேரன்பையும் உறுதிமொழியையும் அவர் நினைவு கூர்ந்தார்.
ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார்.
உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர்.
ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார்.
உலகெங்கும் வாழ்வோரே அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள், மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்து புகழ்ந்தேத்துங்கள்.
ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார்.
நற்செய்தி வாசகத்திற்கு முன்னாயத்தமாக.
அல்லேலூயா ஜெய அல்லேலூயா, அல்லேலூயா ஜெய அல்லேலூயா, அல்லேலூயா ஜெய அல்லேலூயா, அல்லேலூயா ஜெய அல்லேலூயா.
இன்று உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள். மாறாக நீங்கள் அவரது குரலுக்கு செவி கொடுத்தால் எத்துணை நலம்.
அல்லேலூயா ஜெய அல்லேலூயா, அல்லேலூயா ஜெய அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
தூய லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் மக்கள் வந்து கூட கூட இயேசு கூறியது, இந்த தீய தலைமுறையினர் அடையாளம் கேட்கின்றனர். இவர்களுக்கு யோனாவின் அடையாளத்தை தவிர வேறு அடையாளம் எதுவும் கொடுக்கப்பட மாட்டாது. யோனா நினிவே மக்களுக்கு அடையாளமாய் இருந்ததைப் போன்று மானிட மகனும் இந்த தலைமுறையினருக்கு அடையாளமாயிருப்பார். தீர்ப்பு நாளில் தென்னாட்டு அரசி இத்தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார். ஏனெனில் அவர் சாலமோனின் ஞானத்தை கேட்க உலகின் கடைக்கோடியிலிருந்து வந்தவர். ஆனால் இங்கிருப்பவர் சாலமோனினும் பெரியவர் அல்லவா? தீர்ப்பு நாளில் நினிவே மக்கள் இத்தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார்கள். ஏனெனில் யோனா அறிவித்த செய்தியை கேட்டு அவர்கள் மனம் மாறியவர்கள். ஆனால் இங்கிருப்பவர் யோனாவை விட பெரியவர் அல்லவா? இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தி ஆண்டவரிடம் அடையாளம் கேட்பவர்களை பற்றி ஆண்டவர் குறிப்பிடுகின்றார். யார் ஆண்டவரிடம் அடையாளம் கேட்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள் என்றால், யார் கடவுளை முழுமையாக நம்பவில்லையோ அவர்கள் ஆண்டவரிடம் அடையாளம் கேட்கின்றார்கள். யார் கடவுளை பொய்யர் என்று அவர் கூறுபவற்றை பொய் என்று நம்புகின்றார்களோ அவர்கள்தான் ஆண்டவரிடம் அடையாளம் கேட்டார்கள். அதே நேரத்தில் அவரை மதிப்பிடாமல், அதாவது இவர் எந்த குலத்தை சார்ந்தவரோ என்று நினைத்தவர்கள்தான் ஆண்டவரிடம் அடையாளம் கேட்டார்கள். ஏனென்றால் இயேசுவிடம் இந்த மூன்று ஆண்டவரை நம்பவும் மறுத்தார்கள். இவர் யோசேப்பின் மரியாவின் மகன்தானே என்று ஆண்டவரை இழிவாகவும் எண்ணினார்கள். அதே நேரத்தில் ஆண்டவர் கூறுவது பொய் என்றும் மக்கள் அறிக்கையிட்டார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் ஆண்டவர் இயேசு கூறுகின்றார், இவர்களை விட நான் பெரியவர். ஏனென்றால் யோனா வந்த பொழுது யோனா நினிவே மக்களுக்கு அறிவிக்க, நற்செய்தி அறிவிக்க அழைக்கப்பட்ட போது அவர் விருப்பத்தோடு செல்லவில்லை. அவர் 3 நாள் மீனின் வயிற்றிலே இருந்தார். ஏதோ 3 நாட்கள் கடந்து செல்ல வேண்டிய தூரத்தை ஒரே நாளில் ஏனோ தானோ என்று நினிவே மக்களுக்கு அவர் அறிவித்தார். அவ்வாறு அறிவித்த பொழுது நினிவே மக்கள் மனம் மாறினார்கள். அதே போன்று ஆண்டவரும் இந்த உலகத்திற்கு வந்தார். மக்களுக்காக ஓடி ஓடி சென்று அனைவரையும் சமமாக எண்ணி அவர்களுக்கு அவர் நற்செய்தியை போதித்தார். இறுதியாக இந்த உலக மீட்பு அடைய வேண்டும் என்பதற்காக தன்னையே அவர் கையளித்து 3 நாள் நிலத்திலே இருந்ததாகவும் நாங்கள் விவிலியத்திலே வாசிக்க கேட்கின்றோம். ஆக யோனாவை விட ஆண்டவர் இயேசு பெரியவராக இருக்கின்றார். அதே நேரத்தில் சாலமோனுடைய ஞானத்தை அறிந்து சேபா நாட்டு அரசி வருகின்றார். சாலமோன் ஒருங்கிணைந்த இஸ்ராயேல் மக்களை வழிநடத்தி ஆலயத்தை கட்டி எழுப்பியவராக இருந்த போதிலும் ஆண்டவர் இயேசு சாலமோனை விட தான் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது போதனையாலும் மக்களை அவர் மனமாற்றியவராக இயேசு இருந்தார். தானே உயிர் கொள்ளுகின்ற ஆலயம் என்பது தன்னுடைய உள்ளத்தை குறித்தும் ஆண்டவர் போதித்தவராக இருந்தார். ஆக இவர்களை விட ஆண்டவர் இயேசு போதித்து இருந்த பொழுதிலும் மக்கள் அவரை அடையாளம் கண்டுகொள்ள மறுத்தவர்களாக இருந்தார். அதனால் தான் ஆண்டவர் இந்த தீய தலைமுறையினர் என்னிடம் அடையாளம் கேட்கின்றனர் என்று சுட்டி காட்டுகின்றார். அது அவர்களுடைய வெளிவேடத்தை காட்டுகின்றது. மற்றவர்களை விட ஆண்டவர் அதிகம் செய்தாலும் இவர்கள் மனம் மாறாமல் அடையாளம் கேட்டு நிற்பதை இன்றைய நற்செய்தியிலே நாங்கள் கேட்கின்றோம். ஆம் அன்புமிக்கவர்களே, ஆண்டவர் எங்களை அழைக்கின்றார். நாங்கள் மனம் மாறி ஆண்டவரை முழுமையாக நம்புவதற்கு எங்களை அழைக்கின்றார். அதற்கு அடையாளமாய் ஆண்டவர் எங்களுக்கு விட்டு சென்றது அவருடைய இறப்பும் அவருடைய வாழ்வும் அவருடைய இறப்பும் அவருடைய உயிர்ப்பும் தான் எங்களுக்கு அடையாளமாக இருக்கின்றது. அந்த ஆண்டவருடைய வாழ்வை நாங்கள் முழுமையாக நம்பவும் அவர் மீது நாங்கள் நம்பிக்கை வைத்து வாழ இன்றைய நாளில் ஆண்டவர் எங்களை அழைக்கின்றார். அதற்கு நாங்கள் எங்களை தயார் செய்து கொள்வோம், மனம் மாறிக்கொள்வோம். ஆண்டவரை எங்களுக்கு முன்னடையாளமாய் இருக்கின்றார். அவருடைய போதனையில் நாமும் பின்பற்றி நாங்களும் நித்திய வாழ்வை ஒரு நாள் பெற்றுக்கொள்ள தொடர்ந்து இந்த திருப்பலிகளை ஆண்டவரிடம் மன்றாடுவோம்.
எழுகின்ற தூபம் என்னுள்ள பலியாய் அருள்கின்ற உந்தன் பாதங்கள் தந்தேன். மலர்கின்ற பூவாய் உன் பீடம் வந்தேன். புது வாழ்வு வாழ உன் வாழ்வு ஈந்த திருப்பலி நீ அல்லவா. பாவங்கள் போக்க பாடுகள் ஏற்ற செம்மறி நீ அல்லவா. உன்னாவி தந்தாய் என்னாவி ஏற்பாய், உன்னாவி தந்தாய் என்னாவி ஏற்பாய். என்னையோர் பலியாய் உன்னோடு சேர்ப்பாய். மலர்கின்ற பூவாய் உன் பீடம் வந்தேன். ஒளிர்கின்ற தீபம் உன்னில்லமானேன். எழுகின்ற தூபம் என்னுள்ள பலியாய் அருள்கின்ற உந்தன் பாதங்கள் தந்தேன். மலர்கின்ற பூவாய் உன் பீடம் வந்தேன்.
சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் ஆட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்தின் நலனுக்காகவும் உமது கையிலிருந்து பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, நாங்கள் ஒப்புக் கொடுக்கும் இப்பலியின் காணிக்கைகளோடு நம்பிக்கையாளரின் வேண்டுதல்களையும் ஏற்றருளும். இவ்வாறு இறை பற்றோடு நாங்கள் ஆற்றும் இப்பணியால் விண்ணகமாட்சிக்கு கடந்து செல்வோமாக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனதே.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றுமுள்ள எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். உமது நன்மை மிகுதியால் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக நீர் மனிதராகி எங்களை படைத்தீர். நாங்கள் நீதியின்படி தண்டனைக்குரியவராயினும் உமது இரக்க மிகுதியினால் எங்களை மீட்டருளினீர். அவர் வழியாகவே உமது மாண்பை வானதூதர் புகழ்கின்றனர். தலைமை தாங்குவோர் உம்மை வழிபடுகின்றனர். அதிகாரம் செலுத்துவோரும் திருமுன் நடுங்குகின்றனர். வானங்களும் அவற்றில் ஆற்றல்களும் சேராபின்களும் ஒன்று கூடி அக்களித்து கொண்டாடுகின்றனர். அவர்களோடு எங்கள் குரலையும் சேர்த்து கொள்ளுமாறு நாங்கள் உம்மை தாழ்மையுடன் இறைஞ்சி புகழ்ந்து சொல்வதாவது:
தூயவர், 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நேர்மையாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுபடவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள்.
நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்த உள்ளினங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் அப்போஸ்தலிக்க பரிபாலகராயர் ஆண்டன் ரஞ்சித், பெரிய சிறிய குறுமட மாணவர்கள், துறவரமட மாணவ மாணவிகள், எல்லா திருநிலையினராகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெறச் செய்தருளும். தந்தையை விசேட விதமாக இன்றைய நாளிலே பிறந்த நாள் நன்றி கருத்தாக ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றவர்களையும் இங்கே கூடி வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதித்தருளும். எங்கள் குடும்பங்களில் எப்பொழுதும் நிலையான மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்க கிருபை கூர்ந்தருளும். தந்தையே, இவ்வுலகிலிருந்து உம்மிடம் அழைத்து கொண்டு மேவி டிலிமா, மேக்ஸ்வெல் டிலிமா எனும் அடியார்களை நினைவு கூர்ந்தருளும். உம் திருமகளோடு அவரது இறப்பில் இணைக்கப்பட்டிருந்த இவர்கள் உயிர்ப்பிலும் அவரை போல இருக்கச் செய்தருளும். மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுகொள்ளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னை தாயான புனித மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் எமக்கு உகந்தவராயிருந்தராகிய புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேற்றும் வரும் அருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென். ஆமென்.
ஆமென்.
மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு இறை படிப்பினையால் பயிற்சி பெற்று நாம் துணிந்து செல்வோம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலுமிருந்து எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருளும் மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்திற்காகவும் எமட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதி உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்று உம் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்தை கேட்ப அதற்கு அமைதியும் ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமீன்.
ஆண்டவருடைய அமைதி உங்களோடு என்றும் இருப்பதாக.
உம்மான்மாவோடும் இருப்பதாக.
இறைவன் தரும் அமைதியை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குகின்றவர். செம்மறியின் விருந்துக்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி அருளும், எனது ஆன்மா நலமடையும்.
என்னுள்ளம் தேடி வருகின்ற நேரம் இது. என் ஆன்மாவரை ஏற்றி போற்றி மகிழும் வேளையிது. என் தவம் நான் செய்தேன், என் நன்றி நான் சொல்வேன். என் தவம் நான் செய்தேன், என் நன்றி நான் சொல்வேன். என் நாயன் இயேசு என்னுள்ளம் தேடி வருகின்ற நேரம் இது. என் ஆன்மாவரை ஏற்றி போற்றி மகிழும் வேளை இது. பசியால் வாடும் ஏழையின் நிலையில் பாவி நான் நின்றிருந்தேன். பரமன் இயேசு என் பாவத்தை அகற்றி அருளமுதை ஈந்தார். பசியால் வாடும் ஏழையின் நிலையில் பாவி நான் நின்றிருந்தேன். பரமன் இயேசு என் பாவத்தை அகற்றி அருளமுதை ஈந்தார்.
ஆண்டவர் தோன்றும் போது நாமும் அவரை போல் இருப்போம். ஏனெனில் அவர் இருப்பது போல் நாம் அவரை காண்போம். நன்றி கூறி மன்றாடுவோமாக. ஆண்டவரை மாண்புக்குறி உம்மை பணிவுடன் வேண்டுகின்றோம். அதனால் புனிதமிக்க உடலாலும் இரத்தத்தாலும் எங்களுக்கு உணவு அளிப்பது போல எங்களை அவரது இறை இயல்பிலும் பங்கு பெறச் செய்வீராக. உம்மோடு தூய எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமீன்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதித்து என்றும் காப்பாராக.
ஆமீன்.
சென்று வாழுங்கள். திருப்பலி வாழ்வில் தொடர்கின்றது.
இறைவனுக்கு நன்றி. இந்த நாவில் புது பாடல் எந்த இயேசு தருகின்றார். இந்த நாவில் புது பாடல் எந்தன் இயேசு தருகின்றார். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா, ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். எந்த நாவில் புது பாடல் எந்த இயேசு தருகின்றார்.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.